ஹாய் நண்பர்களே, இது ஒரு மனிதன் வாழ்க்கையில் உண்மையிலே நடந்த கதை. ஒரு ஊரில் ஒருத்தன் இருந்திருக்கான். அவன் என்ன பண்ணியிருக்கான், குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடன் வாங்கிட்டான். அங்கங்கே கடன் வாங்கி செலவு பண்ணிட்டான். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வேலையும் இல்லை, அந்த கடனை கொடுக்க காசும் இல்லை. கடன் கொடுத்தவன் ஃபுல்லாக அவன் கழுத்தை பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். வாங்கின கடனை கொடு, வாங்கின கடனை கொடு, வாங்கின கடனை கொடுன்ட்டு. கடன் தொல்லை தாங்க முடியலை. அவனை நம்பி ரெண்டு பொன் குழந்தை, ஒரு மனைவி, என்ன பண்ண அப்படின்ட்டு கணவன் மனைவியும் இரண்டு குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போய் அந்த பொண்டாட்டி வீட்டில் விட்டுட்டு, எம்மா நான் ஒரு வேலையாக வெளியில் போகிறேன், நான் வர்ற வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருங்கன்ட்டு பொண்டாட்டி வீட்டில், அதாவது மாமியார் வீட்டில் கொண்டு போய் ரெண்டு பெண் குழந்தையும் அவனுடைய பொண்டாட்டியும் விட்டுட்டு அவன் நேராக என்ன பண்ணுறான், இவனுடைய சொந்த வீட்டுக்கு வரான். வந்து முத நாள் விஷத்தை குடிக்கிறான். செத்துடணுன்ட்டு, கடன் தொல்லை தாங்க முடியாமல் செத்துடணுன்ட்டு விஷத்தை குடிக்கிறான். அது என்னடான்னா டக்குன்னு வயிற்றால வாயால் போய் உயிர் பிழைச்சிட்றான். என்னடா விஷத்தை குடிச்சும் நம்ம சாகலையே அப்படின்ட்டு ரெண்டாவது என்ன பண்ணுறான், தூக்கு போடுறான். பொண்டாட்டி சேலையை கட்டி ஃபேனில் பொண்டாட்டி சேலையை கட்டி தூக்கு போடுறான். சேலை கிழிஞ்சி கீழே விழுந்துடுறான். என்னடா தூக்கு போட்டு சாவலையே, அப்போ நம்ம சாகிறதுக்கு தலையெழுத்து இல்லையே அப்படியே யோசிச்சுக்கிட்டு அப்படியே வெளியில் வரான். வெளியே வந்தால் ஒரு பிள்ளையார் கோயில். அந்த பிள்ளையார் கோயிலில் ஒரு திண்டு இருக்குது. அந்த திண்டில் உக்காடுறான். உட்காந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வேகமாக ஓடி வர்றான். டே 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 அப்படின்னு வேகமாக ஓடி வரான். உடனே இவன் கேட்குறான், என்னடா இவ்வளோ அவசரமாக ஓடி வர, என்ன அப்படிங்கிறான். டேய், பக்கத்தில் குமார் நிலம், ராஜு நிலம், அப்புறம் நம்ம கந்தசாமி இடம், எல்லா இடத்தையும் இந்த காத்தாடிக்காரங்க வாங்கிட்டாங்கடா. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம விலையே போகாத இடம்டா, எல்லாத்தையும் வாங்கிட்டான். உன் இடத்தையும் கேட்குறாங்கடா, லட்ச ரூபாய்க்கு கேட்குறாங்கடா அப்படின்ட்டு இருக்கான். அவனுக்குன்னா ஒரே சந்தோஷம். கடன் வந்து பெரிய கடன் இல்லை, அவனுக்கு ஆயிரக்கணக்கில் தான், ஒரு 50,000 60,000 அந்த மாதிரி கடனுக்கு தான். அந்த கடனுக்கே சாகுறதுக்கு போயிட்டான். இவன் இடம் வேற லட்ச ரூபாய்க்கு, அதாவது 5 லட்சம் 6 லட்சம் ரொம்ப காசுக்கு. அதாவது நடப்பாதை, அதாவது என்னன்னாக்கா சில காடுக்கு வந்து பாதை இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாதை இல்லாத காட்டை வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணுறான், காத்தாடிக்காரன் அந்த ஊரில் பெரிய அந்த கரண்ட் காத்தாடி, பெரிய காத்தாடி போடுவாங்கல்ல, அவன் வந்து மொத்தமாக வாங்கிட்டான். வாங்கி அந்த பணத்தை அந்த இடத்த ஃபுல்லாக வாங்கிட்டான். இவனும் அந்த இடத்த கொடுத்துட்டான். கொடுத்த உடனே என்ன பண்ணுறான், அந்த பைசாவை நேராக வாங்கிட்டு இருக்கிற கடனை கொடுத்து. அதாங்க இந்த கதையிலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, இவனுக்கு ஏகப்பட்ட கடன், சூழ்நிலை மாறி போச்சு. காத்தாடிக்காரங்க இடத்த வாங்கினாங்க, பல லட்ச ரூபா கொடுத்தாங்க, லட்சத்தை வச்சு கடத்தை கொடுத்து இப்போ பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமாக வாழ்றான். என்ன நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேர் பெண்களும் சரி ஆண்களும் சரி, சின்ன சின்ன கஷ்டத்துக்கு வீட்டில் சண்டை, பொண்டாட்டி புருஷனுக்குள்ள சண்டை, அம்மா திட்டிட்டா, அப்பா திட்டிட்டான், இப்படி ஏதோ ஒரு மன கஷ்டத்தில் மண்ணெண்ணையை ஊற்றி தீய வச்சுக்குவாங்க, இல்லை தூக்கு போட்டு தற்கொலை பண்ணுவாங்க, இல்லைன்னா மருந்து குடிச்சிருவாங்க, ஏதோ ஒன்று குடிச்சிட்டு தற்கொலை பண்ணிக்குவாங்க. தயவுசெய்து தற்கொலைங்கிறது பண்ணாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரொம்ப கடன் பிரச்சனையா, ரொம்ப தாங்க முடியாத பிரச்சனையா, குடும்பத்தை கூட்டிகிட்டு ஏதோ எட்டாத தூரத்துக்கு தெரியாத ஊருக்கு ஓடி போய் அங்கே ஒரு கூலி வேலை பழச்சி கூலி வேலை செஞ்சு நம்ம குடும்பத்தை காப்பாற்றலாங்க. நிறையா இருக்குங்க, நிறைய வேலை இருக்குது. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா நாடோடி சினிமாவில் தான் இருக்கிறேன், இருந்தாலும் நாடோடி ஊர் ஊராக போய் ஷூட்டிங் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு என் குடும்பத்தை நான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். சாகணும்னு நினைக்கிறது முடிவு இல்லைங்க. தயவுசெய்து நான் நிறைய பேப்பரில் பார்க்குறேன், நிறைய டிவியில் பார்க்குறேன், புருஷன் தொல்லை தாங்க முடியாமல் பொண்டாட்டிங்க மருந்து குடிச்சிடுறாங்க, தீ கொளுத்தி செத்துடுறாங்க, தூக்கு போட்டுக்கிறாங்க. பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியாமல் புருஷங்காரங்களும் இதே மாதிரி செய்கிறாங்க. அம்மா படி படிங்கிறதுனால பிள்ளைங்க தற்கொலை பண்ணிக்கிறது. இப்படி நிறைய தற்கொலையை நான் பார்த்துட்டேங்க, மனசு தாங்கலை. அதோட பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம அரசாங்கம் இந்த குவார்டர் பாட்டில் பீங்கான வருதா, அதெல்லாம் குடிச்சு குடிச்சு எங்கள் ஊருக்கு அம்மா கரையெல்லாம் போடுறாங்க, ஆடு மாட்டுக்கு காலில் குத்துதுங்க. மனசு ரொம்ப வேதனையாக இருக்குங்க. என் கஷ்டத்தை யாருக்கிட்ட போய் சொல்ல?